திமுக என்பது ஒரு கட்சி, பாஜக என்பது ஒரு கட்சி. இவற்றை பற்றி பேசுவது அரசியல் அல்ல, இது கட்சி அரசியல், பார்ட்டி பாலிடிக்ஸ். அவங்களுடைய கொள்கை என்ன, அவங்களுடைய செயல் திட்டங்கள் என்ன, அவங்களுடைய போராட்டங்கள் என்ன, அவருடைய அணுகுமுறைகள் என்ன, அவர்கள் எதை முன்னிறுத்துகிறார்கள், எதை உயர்த்தி பிடிக்கிறார்கள், எதற்கு அவர்கள் முக்கியத்துவம் தருகிறார்கள், முதன்மைத்துவம் தருகிறார்கள், இவையெல்லாம் கட்சி அரசியல். ஆனால் மனித குலத்தின் பண்பாடு இப்படி இந்த திசை வழியில் பயணிக்க வேண்டும் என்று தீர்மானிப்பது மனித குலத்தின் இயல்பான போக்குகளில் ஒன்றாகவும் இருக்கிறது. அது கட்சி அரசியலாக மட்டுமில்லை. கட்சி அரசியலெல்லாம் தோன்றாத காலத்திலே மனித குலத்தில் இந்த போக்குகள் நீடித்திருக்கின்றன. திருமணம் எப்படி செய்து கொள்வது என்பதை எந்த கட்சியும் அவர்களுக்கு வரையறுத்து தரவில்லை, அல்லது அரசும் வரையறுத்து தரவில்லை. அதற்கு முன்னதாகவே அவர்களே அதை உருவாக்கி கொள்கிறார்கள். ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம் அப்படின்னு முடிவு பண்றது கூட ஒரு அரசு அரசியல் தான். நாலு பேரை கூட்டி வச்சு எல்லாரையும் சாட்சியா வச்சு சேர்ந்து வாழ்வோம் அப்படிங்கிறது ஒரு அரசியல் தான். இப்படி வாழ்ந்தா போதாது, ஒரு அடையாளம் வேணும், கழுத்துல ஒரு மஞ்சள் கயிறை கட்டு அப்படின்னு மக்களே முடிவு பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு கட்சி முடிவு பண்ணியிருக்காரு, ஒரு அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்காரு, ஒரு தலைவர் முடிவு பண்ணியிருக்க மாட்டார், ஒரு மன்னன் முடிவு பண்ணியிருக்க மாட்டார். இது சமூகமே முடிவு பண்ணியிருக்கு. ஏன் தாலியை கட்டணும், ஒரு மஞ்சள் கயிறை கட்டணும்? இதற்கான விடை தேடுகிற போது நமக்கு அது ஒரு அரசியல் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதுதான் அரசியல். இதை வைத்து தங்களுடைய கருத்தின் அடிப்படையிலே காய்களை நகர்த்துவது கட்சி அரசியல். காதலை நாடக காதல் என்று சொல்லுவது அரசியல், கட்சி அரசியல், நாடக அரசியல். இவ்வாறான சூழலில் இளவந்திகை போன்ற திருவிழாக்களை நாம் நடத்துவது, நீங்கள் டி ஷர்ட் போட்டுக் கொள்ளுங்கள், கூலிங் கிளாஸ் அணிந்து கொள்ளுங்கள், ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக் கொள்ளுங்கள் என்று பரப்புகிற அவதூறுகளை போன்றது அல்ல. அது எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு விமர்சனம். அது பெற்ற பிள்ளைகளையே கொச்சைப்படுத்துகிற ஒரு விமர்சனம். அது ஒருத்தன் டி ஷர்ட் போட்டு வந்து நின்னானா உடனே பெண் பிள்ளைகள் அவனை பார்த்து பின்னால் போய்விடும் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். எல்லாம் ஜீன்ஸ் போட்டு வந்து நிற்கிறான், டி ஷர்ட் போட்டு நிற்கிறான், கூலிங் கிளாஸ் போட்டு நிற்கிறான் அப்படின்னுட்டா பிள்ளைங்க போயிடுவாங்களா? யாரையோ அவமானப்படுத்துவதாக எண்ணிக்கொண்டு தம் வீட்டு பெண் பிள்ளைகளை அவமதிக்கும் ஒரு விமர்சனம். அதுதான் அரசியல், அதுதான் நாடக அரசியல். இதைத்தான் நாம் சுட்டி காட்டுகிறோம். இப்படி சுட்டி காட்டுவதனால் நம் மீது அவர்களுக்கு எரிச்சல் வருகிறது. தமிழகத்தில் எத்தனையோ காதல் திருமணங்கள் நடந்திருக்கின்றன. சாதி விட்டு சாதி, சாதி மறுப்பு திருமணங்கள் நடந்திருக்கின்றன. இவற்றை முறையாக செய்கிற அமைப்புகள் நிறைய உள்ளன. பெரியார் இயக்கங்கள் இருக்கின்றன, மார்க்சிய இயக்கங்கள் இருக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் அப்படி செய்ததே இல்லை. ஆனால் அந்த சாதி மறுப்பு திருமணங்களை செய்வதற்கு, சட்டமுறைப்படி செய்வதற்கு, பாதுகாப்பை வழங்குவதற்கு விடுதலை சிறுத்தைகளின் மீது விமர்சனங்களை வைத்தார்கள், கடுமையான விமர்சனங்களை வைத்தார். அதன் அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும் அவதூறு பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டன. தருமபுரியிலே நாயக்கன் கொட்டாய், இந்த நத்தம் போன்ற கிராமங்கள் சூறையாடப்பட்டது, கொளுத்தப்பட்டது இந்த பரப்புரைகளின் விளைவாகத்தான். எந்த குற்றமும் இழைக்காமல், காதல் கூட செய்யாமல் கொடூரமாக கொல்லப்பட்டான் கோகுல்ராஜ். அவன் உயிரோடு இருக்கும் போதே அவன் நாவை அறுத்து, அவன் கழுத்தை அறுத்து, அவனை கொடூரமாக கொலை செய்து கொண்டு போய் ரயில் தண்டவாளத்திலே வீசிய கொடூரம் சாதி தூய்மைவாதத்தின் உச்ச பரிணாமம், தீட்டு கொள்கையின் ஒரு தீய விளைச்சல் அது. ஆகவேதான் சமத்துவம் வேண்டும் என்கிற ஒரு கருத்தியலை உயர்த்தி பிடித்தார் கௌதம புத்தர். பௌத்தம் என்பது என்ன? அது ஒரு சமத்துவ கோட்பாடு, அவ்வளவுதான். அதுல கோவில் கிடையாது, விக்கிரகம் கிடையாது, வழிபாட்டு முறைகள் கிடையாது, சடங்கு சம்பிரதாயங்கள் கிடையாது. அது எதையுமே கௌதம புத்தர் போதிக்கவில்லை. மனித குலத்தில் சமத்துவம் வேண்டும், சமத்துவம் வேண்டுமானால் சகோதரத்துவம் வேண்டும், சகோதரத்துவம் வேண்டுமானால் சுதந்திரம் வேண்டும். சுதந்திரம், சகோதரத்துவம், சமத்துவம். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதுதான் பௌத்தம். இதை பரப்புவதற்கு உருவான அமைப்புகள் மதங்களாக மாறிவிட்டன. அந்த மதங்கள் கௌதம புத்தரையே கடவுளாக்கிவிட்டன. கௌதம புத்தர் கடவுள் கிடையாது. மனிதராய் பிறந்தார், எண்பது வயது வரையில் வாழ்ந்தார், நம்மை போல் சராசரியாக உண்டார், படுத்தார், உறங்கினார், நோயுற்று காலமானார். ஆனால் மனித வாழ்வியலை உணர்ந்து அந்த வாழ்வியலை மனித குலத்துக்கே போதனைகளாக வழங்கினார். அவ்வளவுதான். எனதருமை தோழர்களே, இவற்றையெல்லாம் நாம் முன்னிறுத்துகிற போது நம்மை பலரும் சீண்டுவார்கள், தூண்டுவார்கள். கோபி நயினார், கோப நயினார் என்று நாம் ஒரு நகைச்சுவைக்காக சொன்னோம். கோபம் எல்லோருக்கும் வேண்டும், எப்போதும் வேண்டும். அது நீர்த்து போகக்கூடாது. கோபம் இல்லை என்றால் அநீதிகளை அழிக்க முடியாது. கோபம் இல்லை என்றால் நீதியை வென்றெடுக்க முடியாது. கோபம் இல்லை என்றால் போராட முடியாது. கோபம் இல்லை என்றால் ஆதிக்கத்தை எதிர்த்து நிற்க முடியாது. கோபம் தேவை, ஆனால் அதை எப்படி கையாளுவது என்பதில் தான் பிரச்சனை. அதை சேமித்து வைக்கக்கூடிய வல்லமை நமக்கு தேவை. அதை நினைச்ச நேரத்தெல்லாம் எடுத்து செலவு பண்ணக்கூடாது, வீண் செலவு பண்ணக்கூடாது, விரயம் செய்யக்கூடாது. அது ஒரு உணர்ச்சி தான். கோபம் என்பது ஒரு உணர்ச்சி தான். நமக்கு அது தேவைப்படுது. கண்டவங்கெல்லாம் செலவு பண்ணிட்டோம்னாக்கா உண்மையான எதிரி அடிக்கிற நேரத்தில் இல்லாமல் போயிடும். மோசமான எதிரி அடிக்கும் போது நம்மகிட்ட இல்லாமல் செலவாகி போயிடும். அந்த உணர்ச்சியை சேமித்து வைப்பது என்பது ஒரு ஆளுமை, அது ஒரு பர்சனாலிட்டி. அதை எப்போது எங்கே செலவிட வேண்டும், யாருக்கு எதிராக செலவிட வேண்டும் என்பது ஒரு லீடர்ஷிப், அது ஒரு தலைமைத்துவ ஆளுமை. உன்னை விட பத்து மடங்கு வலிமை மிக்கவனை உன் எதிரியாக நினைத்து அவனோடு சண்டை போட வேண்டும். உன்னை விட எல்லா வகையிலும் நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு எவன் வலிமையானவனோ அவனை வீழ்த்த வேண்டும். உண்மையாக மனித குலத்தின் பகை எதுவோ அந்த பகையை வேறறுப்பதற்கு நமக்கு வலிமை தேவை. வலிமை என்பது கோபமாகவும் இருக்கும். வலிமைங்கிறது கோபமாகவும் தான் இருக்கும். எல்லாம் இருந்தும் கோபம் இல்லைன்னா நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லா உணர்ச்சிகளும் தேவை. உணர்ச்சிகளை எவ்வாறு கையாளுவது என்பது ஒரு அறிவாண்மை. அறிவும் உணர்ச்சியும் சேர்ந்ததுதான் ஆளுமை. அதுதான் பர்சனாலிட்டி. ஒருத்தன் என்னை வந்து இப்படி இந்த வார்த்தையை சொல்லி திட்டினான், உடனே நான் வந்து அதை விட பத்து தடவை திட்டிட்டேன் அப்படின்னா நீ வந்து சரியான ஸ்ட்ராட்டஜியை கையாளவில்லை என்று. பொது வாழ்விலே, முக்கியமாக அரசியல் களத்திலே நம்முடைய உணர்ச்சிகளை எல்லாம் நீர்த்து போக விடாமல் பாதுகாக்க வேண்டும், அடைகாக்க வேண்டும். சில பேர் கட்சியில ஏன் அவன் மேல நடவடிக்கை எடுக்கல, இவன் ஏன் மேல நடவடிக்கை எடுக்கல, அவன் மேல நடவடிக்கை எடுக்கலன்னு ஒன்றிய செயலாளர் அவனுக்கு கீழே இருக்கவங்களாம் இழுத்துட்டு வந்து என்கிட்ட வந்து நெருக்கடி கொடுப்பாங்க. அவன் இப்பதான் வந்திருக்கிறான், முதல் தலைமுறை அரசியலுக்குள்ள அடி எடுத்து வச்சிருக்கிறான், இப்படியும் அப்படி இருக்குதான் செய்வான், கத்துக்குவான், போ, மன்னிச்சு அனுப்பு, வான் பண்ணி அனுப்பு, எச்சரித்து அனுப்பு. சும்மா எல்லாத்தையும் நடவடிக்கணும்னா நான் ஒரு ஆள் தனியால தான் நிற்கணும். நான் உணர்ச்சியை உடனே கோபத்தை காட்டி யார் பார் நான் தலைவர், என் கீழே தான் நீ அப்படின்னு நான் வந்து பொதுச் செயலாளரை நீக்கிறேன், துணை பொதுச் செயலாளரை நீக்கிறேன் அப்படின்னு எல்லாரையும் நீக்கிறதுக்கு நிறைய கிரவுண்ட்ஸ் இருக்குது. யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கலாம். ஒவ்வொருத்தர் மேலும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நிறைய கிரவுண்ட்ஸ் இருக்குது, ஆதாரங்கள் இருக்குது. இவர் மேல நடவடிக்கை எடுக்கணுமா இப்பவே நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும். அவர் மேல நடவடிக்கை எடுக்கணுமா அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. ஆனால் எல்லாவற்றையும் நான் பொறுத்துக் கொள்கிறேன். இவ்வளவு பேரையும் சேர்த்து அழைச்சிட்டு சேர்த்து அழைச்சிட்டு போறேன். ஒரு மீனவன் வலை விரிச்சு, பெரிய வலை விரிச்சு மீன் பிடிக்கிறான். அதில் உள்ள நண்டு, சின்ன சின்ன உயிரினங்கள் கூட சேர்ந்து தான் வருது. ஆனால் அவன் வந்து அதை டார்கெட் பண்ணுறதில்ல, பெரிய வகையான மீன்கள் கிடைக்கும் தான் டார்கெட் பண்ணுறான். மற்ற எல்லாத்தையும் அழைச்சிட்டு வரான். அந்த வலையில் வந்து எல்லாம் வந்தால் எல்லாம் அது வந்து பயன்படுங்கிறது வேறு. அப்படி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ண முடியாது. அங்கேயே அவ்வளவையும் ஃபில்டர் பண்ண ஃபில்டர் பண்ணுறது மாதிரி வலை இருக்குது, சின்ன சின்ன மீன்கள் போகிறது, அதுலேயும் சிக்கிற, அதையும் தாண்டி சிக்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ அரசியல் வாழ்க்கையில் ஒன்றிய செயலாளர்கள் தப்பு பண்ணுறாங்களா? தப்பு பண்ணுறாங்க. ஏன் தப்பு பண்ணுறாங்க? என்ன இன்டென்ஷனோட பண்ணுறாங்களா? இன்டென்ஷன் கிடையாது யாருக்கும். அப்படி கிரிமினல் இன்டென்ஷனும் கிடையாது. அது அந்த மாதிரி செய்கிறவன் இருக்கிறான். அதாவது இந்த தலைமையை பயன்படுத்துறது, கட்சியை பயன்படுத்துறது, அது இந்த அதிகாரத்தை பயன்படுத்துறது, அதன் மூலமாக தப்பு செய்யறதுக்குன்னு சில பேர் வரான். அது ரொம்ப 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 நெக்லிஜிபிள் பர்சன்டேஜ் தான். ஒரு பர்சன்ட், ஒன்றரை பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட் தான் இருக்கும். செய்ய தெரியாம செஞ்சு ஈகோவோட சண்டை போட்டுக்கிறது, பேச தெரியாம பேசுறது, என்னை சீண்டிட்டியா நான் பார் யார் அப்படின்னு காட்டுறது. இது கொள்கை அடிப்படையில் வர்ற சண்டை இல்லை. இந்த இடங்களில் கோபத்தை நாம் எப்படி செலவிடுவது என்பது முக்கியமானது. இது நான் வந்து கோபி நாயனாருக்காக பேசல, அவர் அதை புரிஞ்சுக்குவார். அவர் அவர் வந்து முதிர்ச்சியானவர், அவர் முதிர்ச்சியானவர். உணர்ச்சி எப்போது கட்டுக்குள் இருக்கும் என்றால் முதிர்ச்சி அடைகிற போதுதான். உணர்ச்சியை கட்டுப்படுத்துகிற வலிமை வந்துவிட்டால் முதிர்ச்சி அடைந்து விட்டோம் என்று பொருள். அந்த முதிர்ச்சி தான் ரொம்ப முக்கியமானது. நம்ம எளியவர்கள் மீது கோபத்தை காட்டக்கூடாது, உதிரிகள் மீது கோபத்தை காட்டக்கூடாது. இந்த கட்டமைப்பு வலிமையாக இருப்பதற்கு இன்னொரு கட்டமைப்பு காரணமாக இருக்கிறது அல்லவா? இந்த கருத்தியலுக்கு எதிரான இன்னொரு கருத்தியல் இருக்கிறது அல்லவா? அதை எதிர்த்து போரிடுவதற்கு நமக்கு மிகப்பெரிய பலம் தேவை. அதனால்தான் அமைப்பாய் திரள்வோம்னு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு எனக்கு ஏற்பட்ட அந்த உந்துதலால நான் எழுத ஆரம்பிச்சேன். நான் ஒரு எழுத்தாளர் கிடையாது. கட்சியில இருக்கிறவங்களுக்கு எதையாவது சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. அதை நான் இன்னும் நான் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. கொஞ்சம் தூரம் எழுதுனேன், என் கழுத்து வலி வந்துச்சு. அதனால் அப்படி நிறுத்தினேன், அப்படியே நின்று போச்சு. அதை கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. ஒரு ஐம்பது கட்டுரை என்ன தான் எழுதுனேன். அந்த மாதிரி ஐநூறு கட்டுரைகள் எழுத முடியும் என்னால். அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இவை அனைத்தையும் நான் களத்தில் உள்வாங்கிய எதுவுமே நான் புத்தகத்தை படித்து அதிலிருந்து சில கருத்துக்களை புரிந்து கொண்டு மேற்கோள் காட்டி நான் எழுதவில்லை. என்னுடைய எழுத்துக்களில் எங்கேயுமே மேற்கோள்களே இருக்காது. பாரதி சொன்னார், அம்பேத்கர் சொன்னார், பெரியார் சொன்னார் அப்படின்னு ஒரு இடத்த கூட நான் மேடையிலும் பேசுனதில்லை, எழுதுனதும் கிடையாது. நான் களத்தில் சந்தித்தவற்றை அப்படியே பதிவு செய்திருக்கிறேன். என்ன உணர்ந்தேனோ அந்த உணர்வுகளை அப்படியே பதிவு செய்திருக்கிறேன். உடன் இருக்கிற தோழர்களின் எதிர்வினைகள் என்ன என்பதை புரிந்து அவர்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அந்த அடிப்படையில் எழுதியிருக்கிறேன். அதனுடைய பொருள் என்னென்றால், இதை என்னுடைய புத்தகத்தை பற்றி இங்கே அறிமுகம் செய்யணுங்கிறதுக்காக சொல்லலை. இந்த அமைப்பாய் திரள்வோம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக நான் பார்க்கிறேன். ஒரே நேரத்தில் வந்து ஏழு எட்டு இடத்துல நிகழ்ச்சி போட்டுருவாங்க. காலையில் பத்து மணிக்கு இவனும் கல்யாணம், காலையில் பத்து மணிக்கு அவனும் கல்யாணம், காலையில் பத்து மணிக்கு இன்னொருத்தர் வீட்டில் காதணி விழா, ஒரே நேரத்தில். இது முப்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும், அது இருபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும், இன்னொருத்தன் இரு நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும். இவன் எல்லாம் ஒரே நேரத்தில் பத்து மணிக்கு வரணும்பா. நான் ஒருத்தனுக்கு தான் தேதி கொடுத்துருப்பேன். ஆனால் முப்பத்தஞ்சு நாற்பது நிகழ்ச்சி எல்லாம் ஒரே நேரத்தில் போட்டு காத்துக்கிட்டு இருப்பான். ஜனங்களை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு இருப்பான். இந்த வந்துருவார், இந்த வந்துருவார். எப்படி மனுஷன் போக முடியும்? இன்றைக்கு அதான் பாருங்க, ஆறு மணிக்கு அங்கே நிகழ்ச்சி, ஆறு மணிக்கு இங்கே நிகழ்ச்சி. நான் எப்படி ஏதாவது ஒன்று அட்டன் பண்ணி தான் இன்னொன்று வர முடியும்? நாளைக்கு வெளிச்சம் கலைக்குழு சார்பிலையும் நிகழ்ச்சி இருக்குது, இன்னொரு மாநாடு இருக்குது. அது எல்லாமே அஞ்சு மணி ஆறு மணிக்கு. எங்கேயாவது சென்னைக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். சில நேரங்களில் திருவனந்தபுரத்துலையும் கொடுத்துருப்பாங்க, அப்படியே கன்னியாகுமரியிலும் கொடுத்துருப்பாங்க ஒரே நேரத்தில்.
தேதி. இவையெல்லாம் ஏன் நிகழ்கிறது என்றால், நாம் எல்லாம் ஒரே அமைப்புக்குள் இணங்கி கலந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு ஒரு செயல் திட்டத்தை வரையறுப்பதற்கு கூட இன்னும் பக்குவப்படாமல் இருக்கிறோம். அமைப்பாய் திரளாமல் எந்த ஆதிக்கத்தையும் வீழ்த்த முடியாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அமைப்பாய் திரள்வது என்றால் இதுதான் அடிப்படை. சரி, விழுப்புரம் மாவட்டத்துக்கு thirumavalavan ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றார் அப்படின்னா அந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு தூரத்திலிருந்து பயணப்பட்டு வரார், அது எவ்வளவு தூரம், அதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கும், ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சியில் எத்தனை, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் எங்கே போறார், இரவு எங்கே தங்குகிறார், இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் காலதாமத இடைவெளி இருந்தால் பரவாயில்லைங்கிற அளவுக்கு அதை ஒருமுகப்படுத்தணும். இதை ஒருமுகப்படுத்துவது எப்படி முடியும்? ஒழுங்குபடுத்துவது எப்படி முடியும்? ஒரு அமைப்பாய் நாம் திரளுகிற போதுதான். அமைப்பாய் திரளவில்லை என்றால் எங்க ஊருக்கு வராரா அங்கிருந்து பக்கம்தான் இங்க வாங்க, இந்த ஊருக்கு போறாரா இங்கிருந்து பக்கம்தான் இன்னொரு பத்து கிலோமீட்டர் வாங்க, அங்க போறா அது மெயின் நிகழ்ச்சி போயிடும். எந்த நிகழ்ச்சிக்கு போகணுமோ அதை விட்டுருவாங்க. இது ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன். கொள்கை எதிரிகளை எதிர்கொள்ளுகிற போதும் கூட நாம் இப்படி அங்கும் இங்கும் சண்டை போட்டுக் கொண்டிருக்க கூடாது. ஏன் திராவிடர் கழகத்தோடு நாம் நட்பு பாராட்டுறோம்? ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் கைகோர்த்து நிற்கிறோம்? ஏன் இடதுசாரிகளோடு நாம் உறவாடுகிறோம்? இவர்களோடெல்லாம் நமக்கு முரண்பாடுகள் இல்லையா? இந்த ஆட்சியின் மீது நமக்கு விமர்சனங்கள் இல்லையா? அரசின் மீது நமக்கு குறைகள் இல்லையா? குறைபாடுகள் இல்லையா? அவர்களோடு நாம் தொடர்ந்து நட்புறவு பாராட்டுகிறோம் என்றால் சமரசமாகிவிட்டோம் என்று பொருளா? சமரசத்திற்கும் நட்பின் அடிப்படையிலான நெகிழ்வுத்தன்மைக்கும் வேறுபாடு இல்லையா? உண்மையான பொது எதிரியை வீழ்த்துவதற்காக அதை நோக்கிய பயணத்தில் நட்பு சக்திகளோடு இணங்கி இயங்க வேண்டும் என்பது ஒரு தேவை இல்லையா? இதை புரிந்து கொள்வதுதான் அரசியல். இதை புரிந்து கொள்வதுதான் அரசியல். திராவிட இயக்கங்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு விமர்சனங்கள் இல்லையா என்ற கேள்வி எழலாம். என்னுடைய தொடக்க கால உரைகள் இருந்தால் எடுத்து பாருங்கள். தொடக்க காலங்களில் நான் பேசிய பேச்சுகள் கிடைத்தால் எடுத்து கேட்டு பாருங்கள். இன்றைக்கு பேசுறவன் எவனும் என் மாதிரி பேசியிருக்க முடியாது. அரசியல் ஆதாயத்திற்காக இன்றைக்கு அவன் வாயை விட்டுக்கிட்டு இருக்கிறான். நான் கருத்தியல் அடிப்படையில் விமர்சனம் செய்தேன், முரண்பட்டு இருக்கிறேன். பனகல் பூங்கா அருகே நான் ஒரு உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் பேசியதை கேட்டுவிட்டு கலைஞர் முரசொலியிலே என்னை புதிய மகாத்மா என்ற பெயரிலே விமர்சித்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். நான் உண்ணாவிரத போராட்டம் உண்ணாவிரத போராட்டத்தில் நான் அரசை விமர்சித்து பேசுகிறேன். அதனால் அவர் ஆத்திரப்பட்டு என்னை விமர்சித்து ஒரு பதிவு போட்டிருந்தார் முரசொலியிலே.
விமர்சிக்காமல் இல்லை, இன்றைக்கும் இந்த விமர்சனங்கள் இருக்கின்றன. காங்கிரசோடு நமக்கு முரண்பாடு இல்லையா? காங்கிரசின் மீது நமக்கு விமர்சனங்கள் இல்லையா? ஏன் அகில இந்திய அளவிலே காங்கிரசோடு இன்றைக்கு கைகோர்த்து நிற்க வேண்டிய தேவை எழுந்துள்ளது? அப்படி காங்கிரசோடு கைகோர்த்து விட்டோம் என்றால் சமரசமாகி விட்டோம் என்று பொருளா? காங்கிரஸ் மீது நமக்கு இருந்த விமர்சனங்கள் எல்லாம் நீர்த்து போய்விட்டன என்று பொருளா? இல்லை. தேசிய அளவில் இன்றைக்கு அனைத்து மக்களுக்குமான ஒரு பொது பகை கோலோச்சுகிறது. அவற்றை அந்த பகையை அம்பலப்படுத்த வேண்டியதும் அந்த பகையை வீழ்த்த வேண்டியதும் முதன்மை முரண்பாடாக வந்து நிற்கிறது. எண்ணற்ற முரண்பாடுகள் இருக்கலாம், அதில் எது பிரைமரி, எது முதன்மை முரண்பாடு, அதை முன்னிறுத்துவதில் தான் பிரச்சனைகள் நமக்கிடையிலே முரண்பாடு. திராவிடர் கழகத்தில் எவனோ ஒருத்தன் சமூக வலைத்தளத்தில் எழுதுறான்னா அதுக்காக ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் கொடுத்த விருதை திருப்பி தரக்கூடாது. கோபி நயினார் அப்படி சொன்னதை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். அது திராவிடர் கழகம் செய்திருக்கிற சிறப்பு, அது உங்களுடைய உழைப்புக்கு தந்திருக்கிற மரியாதை. அது அது வேற நேரத்தில் தரப்பட்ட ஒன்று, வேற பொருளில் தரப்பட்ட ஒன்று, வேறு பரிமாணத்தில் வழங்கப்பட்ட ஒன்று. எவனோ இன்னைக்கு எழுதுறாங்கிறதுக்காக அதுக்காகலாம் வந்து திமுகவில் இருக்கிறவன் நம்மளை விமர்சிக்காம இருக்கிறானா? இன்னைக்கு நான் இப்போ பேசிக்கிட்டே இருப்பேன், கீழே எவனா எழுதிட்டு இருப்பான், அவனே இவனே எழுதுவான். அது அவனுக்கு அவனுடைய பிறப்பு அடிப்படையில் அவனுக்கு ஊட்டப்பட்டிருக்கிற காழ்ப்பு. அது அவன் அந்த கட்சியில் இருக்கிறான்றதுனால உடனே நம்மளை ஆதரிப்பான்லாம் அர்த்தம் கிடையாது. திராவிட கழகத்தில் இருக்கிறவன் எல்லாமே ஆசிரியர் வீரமணி அவர்களைப் போல முதிர்ச்சியாக அணுகுவான் என்று எப்படி நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? அப்படி இருக்க முடியாது, வாய்ப்பில்லை. நம்ம கட்சியை சார்ந்த ஒரு போராளி என்பதால் இதையெல்லாம் வெளிப்படையாக பேசுகிறேன். கோபி அவர்கள் சொன்னதை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த விருதினை திரும்ப தருவேன் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. எனது அருமை தோழர்களே, நான் சுருக்கமாக முடிக்கிறேன் என்று சொல்லி நெடுநேரம் எடுத்துக்கொண்டேன், பொறுத்தருள வேண்டும். இங்கே வந்திருக்கிற ஆளுமைகள் ஒவ்வொருவரும்